கடக ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். கடகத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சந்திரன் கிட்டத்தட்ட இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அமாவாசைங்கிற ஒரு நிலைமைக்கு போகுது. இப்போ உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கும் இல்லை உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கும் கொஞ்சம் அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறும் இந்த வாரம். எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமான எஃபர்ட் போடுற மாதிரி ஆகும். சின்ன சின்ன விஷயத்துக்கு மன உளைச்சல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து போகும், கண்டிப்பாக வரும். டென்ஷன் அமைப்புகள் உண்டு. ஏன்னா சந்திரன் வந்து துலாம், விருச்சகம், அடுத்தது தனுசு இந்த மாதிரி இடத்துக்கு தான் நகர்வு இருக்குது இந்த வாரத்தில். அடுத்ததாக உங்களுடைய விஷயங்களை வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் பலகீனமாக இருக்கிறேன், இந்த விஷயம்லாம் நான் கொஞ்சம் சௌரியமாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து நாலு பேருக்கு தெரியப்படுத்தணும். இன்னும் சொல்லப்போனால் சில விஷயங்களை நீங்கள் விளம்பரப்படுத்துவதன் மூலியமாக, விளம்பரம் நாலு பேருக்கு தெரியப்படுத்துறது மூலியமாக அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இந்த வாரத்தில் கையில் எடுக்கிற மாதிரி வரும். ஸோ அது உங்களுக்குள்ளே இல்லாமல் சில விஷயங்களை வெளிப்படுத்துவதன் மூலியமாக, விளம்பரப்படுத்துவதன் மூலியமாக சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக ரீச் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிற மாதிரி வரும் இந்த வாரத்தில். இது நல்ல விஷயங்களை வந்து அதிகமாக முன்னிலைப்படுத்தலாம். விளம்பரப்படுத்துவது என்பது என்கிட்ட இந்த மாதிரி இருக்குது, எனக்கான இது இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கம்பெனிக்கு வேலை தேடுறோம். ஸோ நம்மளோட விஷயங்களை வந்து அங்கே தெரியப்படுத்தி ஒரு ரெஸ்யூம் கொடுக்குறோமா, அதே மாதிரி தான். ஸோ இதை கொஞ்சம் அதிகமாக பரவலாக நிறையா செய்ய வேண்டியது இருக்கும். ஸோ உங்களுடைய விஷயங்களை, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள, இல்லை உங்களுக்கான வரவுகளை வர வைத்து கொள்ள நீங்கள் சில விஷயங்களை விளம்பரப்படுத்துவதாக இந்த வார அமைப்பு நகரும். இதற்கு பக்கபலமாக புதன் சுக்கிரனுடைய காம்பினேஷன் வருது. புதன் வந்து மூன்று கூடிய கிரகம், சுக்கிரன் உங்களுக்கு இயற்கையிலேயே லாப கிரகம். ஸோ இந்த காம்பினேஷனோட இணைவு செவ்வாயை விட்டு புதன் இந்த பக்கம் வர்றதுனால சில விஷயங்கள் திருப்பு முனையாக அமையும். அதே சொல்ல அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில விஷயங்களை திரும்பி பார்த்துட்டு நல்லா புரிஞ்சுங்க, சில விஷயங்கள் திருப்பு முனையாக அமையும். ஒரு சில விஷயங்கள் வந்து திரும்பி பார்த்துட்டு ஓ இதை நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த இது கணக்கில் நீங்கள் எடுத்துப்பீங்க. அந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த வாரத்தில் கை கொடுக்கும். அடுத்ததாக இந்த அமாவாசை அமைப்புகள் நிச்சயமாக உடல் உழைப்புகள் அதிகமாக போகும். அதனால் எப்படி நம்ம லைஃப் இந்த இந்த எப்பயும் சூழ்நிலைகள்லாம் டைட்டாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தேவையில்லை. அதே சமயம் ஐந்தாம் இடத்துடன் சம்பந்தப்பட்ட ஆட்சி பெற்ற செவ்வாயுடன் தான் அமாவாசை அமைப்புகள் இருக்குது இந்த வாரம். இதனுடைய வித்தியாசமான பலன் என்னென்னா, முடியாது என்கிற விஷயத்தில் நீங்கள் பின்வாங்கினீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. அதிகமான ஒரு முன்னிலைப்பாடு எடுத்துக்கங்க. அதிகமான ஒரு தீவிரம் தேவை. சோர்ந்து போகாமல் ஒரு தீவிர அமைப்புகள் தேவை. தீவிர அமைப்புகள் இருந்துச்சுன்னா ஒரு சில நபர்களுக்கு இந்த வார அமைப்பு அதிர்ஷ்டகரமாக மாறதா மாறினதாக மாறும் வாரத்தின் இறுதி அமைப்பில். அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். இந்த வாரத்தை செக் பண்ணி பார்க்கலாம் அந்த விஷயங்களை.